அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். இன்றைக்கான தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? ஆணவத்தின் தோல்வி. ஏன்னா இந்த வரிகள்லையே ராவணனோட வீழ்ச்சி, அதற்கான காரணம் அவருடைய ஆணவம் என்கிற குணம்தான். ராவணன் வந்து ஒரு நல்ல சிவபக்தர். அவர் எல்லா கலைகளையும் கற்றவர், போர்க்களங்களிலெல்லாம் வல்லவர், தவ வலிமை மிக்கவர். இத்தனை நற்குணங்கள் இருந்த ராவணன் காமம், ஆணவம் அப்படிங்கிற குணங்கள்னால அவர் வரிசையா தோல்விகளை சந்திக்க நேர்ந்தது. மாற்றார் மனைவியின் மீது கொண்ட காமம், அந்த பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்ட சூழ்ச்சி வலைய ஏற்படுத்திய சூர்பனகை, இந்த காமம் சூழ்ச்சி இதனால வர போகிற பாதிப்புகளை பற்றி எடுத்து சொன்ன சிலர், ஆனால் இதை எதையுமே கேட்காம தான் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டுமே கொண்டதுனால ராவணனுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டுச்சு. சீதையை போய் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தன்னோட மாமா மாரிசன் கிட்ட சொல்கிறாங்க ராவணன். அப்போ வந்து மாரிசன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தன்னோட தாய் தமையன் இவர்களை பதம் பார்த்தது ஸ்ரீராமரோட வில். அந்த வில்லோட ஆற்றலை பற்றி நான் நன்கு அறிவேன், அதனால இப்போவே இந்த எண்ணத்தை கைவிட்டுருங்க, சீதையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் தான் அப்படிங்கிற ஆணவம் இருந்ததுனால நீ எதையுமே சொல்ல தேவையில்லை, நீ போய் நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து விபீஷணன், அவரும் அவருக்கு தெரிந்த நற்கருத்துக்களை எல்லாம் எடுத்து கூறியும் அதையுமே தப்பாக புரிஞ்சுக்கிட்ட ராவணன், நீ ராமர் கூட போய் சேர்ந்து என் கூட போர் புரிஞ்சு என்னை தோற்கடிச்சு என்னோட பதவி பணம் இது எல்லாத்தையுமே நீ அனுபவிக்க நினைக்கிற, அதனால தான் நீ இந்த மாதிரிலாம் பேசுகிற, அதனால நீ இப்போவே இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவர்கிட்டையும் அந்த மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்து கும்பகர்ணன், அவரும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த எண்ணத்தினால தான் இத்தனை விளைவுகளை நம்ம சந்திச்சிட்ருக்கோம், இனிமே வரக்கூடிய விளைவுகளில் இருந்தாவது எங்களை காத்தருள்க, அதனால சீதையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதையும் ராவணன் கேட்கல. அடுத்து போர்க்களத்தில் நிராயுத பாணியா நின்று கவலையோடு இருக்கிற ராவணன் கிட்ட அவங்களுடைய தாத்தா மால்யவான் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ சீதையை விட்டுரு, இது எல்லாம் தான் நம்மளோட துன்பத்துக்காக துன்பத்துக்கான காரணங்களாக இருக்குது, அதனால இந்த எண்ணத்திலிருந்து நீ வெளியில வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ராவணன் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, வந்திருப்பது வேத நாயகன்தான் அப்படிங்கிறத நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் என்னோட பிறவி குணமானது என்னை அவரிடம் பணிய விட விடாமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த இடத்துக்கிட்ட இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொருத்தவங்களோட பிறவி குணங்கள் அமைவதுக்கு காரணம் அவங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களோட பலன்தான். அப்போ நம்ம நிறைய புண்ணிய காரியங்கள் நம்ம செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நற்குணங்கள் கிடச்சி நல்ல மனிதர்களாக இந்த பூ உலகத்தில் நம்ம வாழ முடியும். இப்போ இந்த ஆணவம் அப்படிங்கிற குணம் வந்து இறுதியாக ராவணனை வந்து ராவணனோட அழிவுக்கே காரணமாக அமைஞ்சிச்சு. ராவணன் அழிகிறதோடு மட்டுமல்லாமல் கூட இருந்த அத்தனை பேருமே ராவணனோட ஆணவம் அப்படிங்கிற குணத்தினால அவங்களுக்குமே அழிவு ஏற்பட்டுச்சு. அப்போ போர்க்களத்தில் ரா ராமரோட வில்லுக்கு வில் வந்து ராவணனை தோற்கடிச்சு அவர் இறந்ததுக்கு அப்புறம் விபீஷணன் வந்து துயரப்பட்டு சொல்கிறாரு, அறிவாளிகளை கலைமகள் அணைத்து கொள்வாள், முயற்சி உடையவர்களை புகழ்மகள் அணைத்து கொள்வாள், வீரம் உடையவர்களை போர்மகள் அணைத்து கொள்வாள். நீங்கள் சீதையை அணைக்க எண்ணியதால் ஆணவத்தினால் உங்களை மண்மகள் அணைத்து கொண்டுள்ளாள் அப்படின்னு விபீஷணன் கதறி அழுகிறாரு. அப்போ ராவணனோட வீழ்ச்சிக்கு அவரோட ஆணவம் எவ்வளவு பெரிய ஒரு ஆயுதமாக இருந்து அவரை இறுதியில் கொன்றது, தோல்வியை சந்திக்க நேர்ந்தது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.